ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லோருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த வாரத்துல 267வது போப்பாக அமெரிக்காவைச் சேர்ந்த கார்டினால் ராபர்ட் பிரவோஸ்ட் என்பவர் ஒரு மனமான்னு சொல்ல முடியாது, பெரும்பான்மையான கர்தினால்களின் வாக்குகளை பெற்று போப்பாக திருநிலைப்படுத்தப்பட்டுள்ளார், தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். புதிய போப்பை குறித்த பார்வை, சரியா? அவர் எப்படிப்பட்ட போப்பா இருப்பார், அவருடைய சித்தாந்தங்கள் என்ன, சோ அவர் இனி என்னென்ன காரியங்களை முன்னெடுக்கலாம், எப்படி அவர் சர்ச்சை வழிநடத்தி கொண்டு போவார் என்பதை குறித்தும் சில கருத்துக்களை இந்த காணொலியிலே நான் பதிவிடுகிறேன். இவர் எப்படிப்பட்டவர், இவர் எங்க பிறந்தார், அதெல்லாம் நமக்கு ஏற்கனவே நீங்களே நியூஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்க. இவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்தவர். அமெரிக்காவை சேர்ந்தவராக இருந்தாலும் இவருடைய பெற்றோருடைய மரபு வழியெல்லாம் பாத்தீங்கன்னா இத்தாலியன், ஸ்பானிஷ் மற்றும் பிரெஞ்சு. இவர்கள் பெற்றோர்கள் எல்லாம் இந்த இருவரும், இவருடைய தந்தையும் தாய் வழியும் பாத்தீங்கன்னா இத்தாலி மற்றும் ஸ்பானிஷ், அப்புறம் பிரெஞ்சு. ஸோ இந்த டிசென்ட்ல தான் இவர் வந்திருக்கிறாரு. ஸோ இவர் மோஸ்ட் லைக்லி ஒரு யூரோப்பியன் தான், சரியா? ஸோ இவர் பாத்தீங்கன்னா அமெரிக்கால இலினாய்ஸ் அப்படிங்கிற மாகாணத்துல இருக்கக்கூடிய சிகாகோ நகரத்துல தான் பிறந்தவர். இவர் அகஸ்தீனிய துறவியாக வாழ்ந்தவர். இந்த அகஸ்தீனியன் ஆர்டர்னு ஒண்ணு இருக்கு. ஸோ அகஸ்தீனியன் துறவியாக வாழ்ந்தவர். அந்த துறவர சபையின் தலைமை பொறுப்புலையும் இருந்திருக்கிறாரு. இவர் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா அமெரிக்காலேயே பிறந்திருந்தாலும் இவர் பணி செய்ததெல்லாம் அதிகமாக பெரு நாட்டுல தான் மிஷினரியாக ஊழியம் செய்திருக்கிறார். அதே சமயம் மிஷினரியாக பல நாடுகளுக்கும் சென்றிருக்கிறார். அதில் குறிப்பாக நமது இந்திய தேசத்திற்கும் வந்திருக்கிறார். அந்த போட்டோஸ் எல்லாம் நீங்க கூட பார்த்திருப்பீங்க. நம்ம இந்தியாவில வந்து குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டிற்கு வந்து இங்கே அவருடைய துறவர சபையின் குருக்கள் திருநிலைப்படுத்தப்பட்ட போது இவரும் அந்த இதில் கலந்து கொண்ட போட்டோஸ் எல்லாம் கூட இப்ப வெளியரங்கமாயிட்டு இருக்கு. அந்த மாதிரி இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் 6 மொழிகளை வந்து சரளமாக பேசக்கூடியவர், சரளமாக அதில் எழுதக்கூடியவர், நன்றாகவே புலமை பெற்றவர், சரியா? ஏதோ ஒரு சும்மா பேருக்கு தெரிஞ்சவர் இல்ல, நல்லாவே தெரியும் இவருக்கு. ஏன்னா இவருக்கு இவரோட தந்தை தாய் எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்பானிஷ், இத்தாலியன், பிரெஞ்சு. ஸோ இது மூணுமே இவருக்கு ஏற்கனவே தெரியும், சரியா? அது போக லாட்டினும் நன்றாக பேசக்கூடியவர். இது போக போர்ச்சுகீஸும் தெரியும். ஸ்பானிஷ், போர்ச்சுகீஸ் எல்லாம் மோஸ்ட்லி ரிலேட்டட் தான், இதெல்லாம் யூரோப்பியன் லாங்குவேஜஸ் தான். அப்புறம் English, of course is an American. So அதனால அவருக்கு இங்கிலீஷும் வந்து நன்றாகவே தெரியும். ஸோ இதெல்லாம் இவருடைய இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர் ஒரு ரிபப்ளிக்கனாக, அதாவது அமெரிக்கால 2 பெரிய கட்சிகள் இருக்குது. ஒன்னு ட்ரம்ப் இருக்கிற கட்சி ரிபப்ளிக்கன் பார்ட்டி, இன்னொன்னு Democrat party, Kamala Harris, Joe Biden இவர்களுடைய பார்ட்டி. ஸோ இந்த ரிபப்ளிக்கன் பார்ட்டியில தன்னையே வந்து ஒரு உறுப்பினராக அல்ல, அதன் ஆதரவாளராக ஒரு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடியவர் ரிபப்ளிக்கனாக, சரியா? ஸோ இதெல்லாம் இவருடைய ஒரு வரலாறு, சரியா? இவர் வந்து மிக சீக்கிரமாக ஒரு போப்பாக தெரிந்தெடுக்கப்பட்டவர். இள வயது தான் இவருக்கு. இவருக்கும் ஒரு 69 வயசு தான் ஆச்சு. ஸோ மோஸ்ட் லைக்லி இவரே இன்னொரு 15 ஆண்டுகள் போப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. சரி, இனி அடுத்தது இவருடைய சித்தாந்தங்கள் என்ன? போப் பிரான்சிஸ் விட்டு சென்ற அந்த சீர்திருத்தங்களை இவர் வந்து தொடர்வாரா, இல்ல மேலும் இவர் பல புதிய சீர்திருத்தங்களை கொண்டு வருவாரா, இல்ல கன்சர்வேட்டிவ்ஸ திருப்தியாக்கும் பொருட்டு பழைய கத்தோலிக்க பாரம்பரியத்துக்கு இவர் சர்ச்சை திருப்புவாரா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தா, முதல்ல இவருடைய அரசியல் பார்வை என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து இந்த இமிகிரன்ஸ் எல்லாம் வந்து ஆதரிக்கிறவர், இமிகிரேஷனை ஓப்பனாவே ஆதரிக்கிறவர். இந்த ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா அமெரிக்காவின் துணை அதிபராக இருக்கக்கூடிய ஜேடி வான்ஸ் இவரை வந்து ஓப்பனாவே இவர் வந்து அவருக்கு எதிராக ஒரு தன்னுடைய கருத்தை எக்ஸ் வலைதளத்திலே பதிவிட்டார். என்னன்னா, இயேசு கிறிஸ்து வந்து இமிகிரன்ஸை இப்படி ட்ரீட் பண்ண சொல்லல, சரியா? நீங்க வந்து எல்லா இமிகிரன்ஸும் வந்து இல்லீகல் இமிகிரன்ஸும் வெளியே அனுப்புறீங்க, அது சரியானது இல்ல, இயேசு கிறிஸ்து இப்படி ட்ரீட் பண்ண சொல்லல, இப்படி அவர்களை நடத்த சொல்லல அப்படின்னு சொல்லி இவர் வந்து ஜேடி வான்ஸுக்கு எதிராகவே வந்து ஒரு ட்வீட் போட்டாரு. அதே மாதிரி ட்ரம்ப்புக்கு எதிராக போட்ட ஒரு ட்வீட்டை வந்து இவர் மறுபடியும் ரீட்வீட் பண்ணாரு. அது இவரே போடல, மற்றவர்கள் போட்ட கருத்தை இவரும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அது குறிப்பா அந்த இமிகிரேஷன் பாலிசியில. சோ இது ஒண்ணு. சோ இவர் வந்து ஒரு இமிகிரேஷனுக்கு ஆதரவான ஒரு மனிதராக தெரிகிறார். இத்தனைக்கு இவர் ரிபப்ளிக்கனா இருக்கிறார், ரிபப்ளிக்கனா ரெஜிஸ்டர் பண்ணி இப்படிதான் இவருடைய கருத்து இருக்குது. இரண்டாவது பாத்தீங்க அப்படின்னா இவருடைய பாலிசியில ஒண்ணு LGBTQ, இந்த ஓரின சேர்க்கையாளர்கள், இவர்களை வந்து இவர் முழுவதும் ஆதரிக்கவும் இல்லை, அதே சமயம் இவர்களை கம்ப்ளீட்டா எதிர்க்கவும் இல்லை. இவங்க சர்ச்சுக்கு வர்றது இது பண்றதெல்லாம் ஆதரிக்கிறார், ஆனா அந்த LGBTங்கிற பாவத்தை நான் ஆதரிப்பதில்லை அப்படிங்கிறத வந்து இவர் தெளிவுபடுத்துறார். சரியா? சோ இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா LGBTQங்கிறது ஓரின சேர்க்கைங்கிறது பெரும் பாவம். சரியா? இந்த பாவத்தை செய்யறவங்களை வந்து கண்டித்து உணர்த்தி அவர்களை திருத்த வேண்டியதுதான் சரியானதை ஒழிய அவர்களுடைய பாவத்தை நான் ஆதரிக்கவில்லை, ஆனா அவர்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்டை தான் இவர் எடுக்கிறாரு. அது இதுதான் போப் பிரான்சிஸோட ஸ்டாண்டாவும் இருந்துச்சு ஆல்மோஸ்ட். சோ இந்த மாதிரி ஒரு பார்வை இவருக்கு இருக்குது. ஸோ இது எப்படி போகுங்கிறது எனக்கு தெரியல. அதே மாதிரி போப் பிரான்சிஸ் விட்டு சென்ற மிகப்பெரிய சீர்திருத்தம் இந்த பேரவை சினாடாலிட்டி. இந்த சினாடாலிட்டியை வந்து இவர் முழுவதும் ஆதரிக்கிறார். அது இன்னும் அடுத்த நிலைக்கு எடுத்துக்கொண்டு போவாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது பொதுநிலையாளர்களும் அதே மாதிரி பெண்களுக்கும் அதிகமான ஒரு முக்கியத்துவத்தை தருவதுதான் இந்த சினாடாலிட்டி. சோ இதை வந்து நிச்சயமா இவர் அடுத்த லெவலுக்கு கொண்டு போவாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போன்று இவரை குறித்து ஒரு சர்ச்சையான சில கருத்துக்களும் இருக்கிறது. குறிப்பாக முக்கியமான இரண்டு பிஷப்புகளை இவருடைய காலத்தில் இவர் வந்து ஆயர்களை நியமிக்கக்கூடிய, ஆயர்களை பதவி விலக்கக்கூடிய அந்த பொறுப்பில் இருந்த போது இவர் இரண்டு முக்கியமான ஆயர்களின் பதவியை பறிப்பதற்கு முக்கியமாக செயல்பட்டார் அப்படிங்கிற ஒரு கருத்து வருது. அது யாருன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இருக்கிறவர் ஆர்ச் பிஷப், அதாவது டெக்சாஸ் நகரோட ஆர்ச் பிஷப்பாக இருந்த பிஷப் ஸ்ட்ரிக்லாண்ட். சரியா? இவருடைய பதவி பறிப்புக்கு மிக காரணமாக இருந்தவர் இவர் தான் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, இந்த டெக்சாஸோட ஆர்ச் பிஷப்பாக இருந்தவர் வந்து அமெரிக்காவில் கர்தினாலாக இருந்த இன்னொரு நகரத்தின் ஆர்ச் பிஷப்பாக, வாஷிங்டனுடைய பிஷப்பாக இருந்த மிக்காரிக். சரியா? இவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் சாமியாராக, அதாவது ஃபாதராகவோ இதுக்கு முன்னாடி பிஷப்பாகவோ இருந்தப்போ 80-90களில் சில பாலியல் தவறுகளை செய்கிறார், குற்றங்களை ஈடுபடுகிறார். சரியா? இதை வந்து இவர் கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சிட்டு அவர் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறார். இப்ப அந்த கர்தினாலும் இல்ல, இந்த கர்தினாலும் இறந்துட்டாரு, மிக்காரிக்குங்கிறவர் இறந்துட்டாரு. ஆனா இந்த இதை சொன்னதுக்கு வந்து மற்ற அமெரிக்கன் கார்டினால்ஸ் வந்து அவரை எதிர்த்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ராபர்ட் பிரவோஸ்ட், அதாவது இப்போ போப்பா இருக்கிறவர், இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு எதிராக தான் நின்னார். யாருக்கு? இந்த டைலர், அதாவது டெக்சாஸ் மாகாணத்தின் பிஷப்பாக இருந்த ஸ்டிக்லாண்டுக்கு எதிராக தான் இருந்தார். சோ எதிராக இருந்து கடைசியில் pope பிரான்சிஸ் வந்து அவரை ராஜினாமா செய்ய சொல்லி நிர்பந்தப்படுத்தினார். அவரும் தனது பதவியை ராஜினாமா செய்தார். சோ அவருடைய ரெசிக்னேஷனுக்கு காரணமா இருந்தவர் இவர் தான். அதுவும் பாத்தீங்கன்னா அந்த கர்தினால் மெக்கரிக் அப்படிங்கிறவர் அவர் செய்த தவறு வந்து உண்மைதான், அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டதுதான். ஆனா அவர் மேல தொடர்ந்து விசாரணை நடத்தக்கூடாது அப்படிங்கறதுல தான் இவரோட ஸ்டாண்டா இருந்துச்சு. யாரோட ஸ்டாண்டு? இப்ப போப்பாக நியமிக்கப்பட்டிருக்கிற 14ஆம் சிங்கநாயர் Pope Leo XIV Robert Prevost கர்தினாலோட ஸ்டாண்டாக இருந்ததாக சொல்கிறார்கள். அதே போன்று இத்தாலி பிரான்சை சேர்ந்த ஒரு பிஷப், அவர் வந்து டொமினிக் ரே அப்படிங்கிறவர். இந்த டொமினிக் ரேங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கரிஸ்மேட்டிக்கான ஒரு பிஷப், அதாவது ஆவிக்குரிய ஒரு பேராயர், அப்படிதான் இருக்கணும், அதுதான் சரி என்னோட பார்வையில. அவர் வந்து குறிப்பாக இந்த நாட்கள்ல சுவிசேஷத்தை, இந்த நற்செய்தியை வந்து அறிவிப்பதற்கு இந்த கரிஸ்மேட்டிக்கா இருக்கிறவங்கள, அதே சமயம் கத்தோலிக்க பாரம்பரியத்துல இருந்து நற்செய்தி அறிவிக்கிறவங்களை நாம ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கிற குழுக்கள்ல இருந்து நிறைய பேரை குருக்களாக அவர் வந்து திருநிலைப்படுத்த முயற்சியை ஏறெடுத்தார். சரியா? சோ அது ஒரு நல்ல முயற்சி தான். ஏன்னா அதன் மூலமாக பிரான்ஸ் நாடு, இந்த பிரான்ஸ் நாட்டுல அவர் இருந்த அந்த டைசஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பல பேருக்கு வந்து நற்செய்தி அறிவிக்கப்பட்டது, பல பேர்களை அவர்கள் வந்து ரீச் பண்ணினார்கள். சரியா? சோ இது என்னாச்சு அப்படின்னா, இவரு பிரான்சிஸ், இதுக்கு முன்னாடி pope பிரான்சிஸ், அவருக்கும் வந்து இதுல உடன்பாடு கிடையாது. அதே மாதிரி இப்போ இருக்கிற இந்த ராபர்ட் ப்ரொவோஸ்ட் இவருக்கும் வந்து அதுல உடன்பாடு கிடையாது. ஸோ அப்போ இவர் வந்து என்ன பண்றாரு, இந்த பிஷப்பை வந்து பதவியை ராஜினாமா செய்ய சொல்றாங்க. நீங்க இந்த மாதிரி வரவங்க போறவங்க எல்லாம் வந்து குருக்களாக திருநிலைப்படுத்த முடியாது, நமக்கு எப்படி நம்மளுடைய ப்ரொசீஜர் எப்படியோ அதுதான், இந்த கரிஸ்மேட்டிக் இவங்களெல்லாம் வந்து நீங்க அதிகமா குருக்களா திருநிலைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரையும் வந்து பதவி விலக செய்த குற்றச்சாட்டையும் இவர் மீது சுமத்துகிறார்கள். ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்குது. இவரை குறித்த சர்ச்சையான பார்வைகளும் இருக்குது. அதே போன்று இவரை குறித்த இவருடைய ஆதரவாளர்கள் தர பார்வை என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஆளு. பாத்தீங்கன்னா முதல் பூசை கூட லத்தீன்ல தான் வைக்கிறாரு. அதே மாதிரி ஒரு மிஷினரியா இருந்தவர், ஒரு எளிமையான ஒரு மனிதர். சரியா? உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு விதமான மனிதர்களோடு கூட செயல்பட்டு இருக்கிறவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும். சரியா? இவர் சின்ன வயசா இருந்தாலும் இவருடைய அனுபவங்கள் ஜாஸ்தி. அதே மாதிரி நல்லா படிச்சவர், மேத்தமேட்டிக்ஸ்ல தான் வந்து இவர் டிகிரி வாங்கியிருக்காரு. மேக்ஸ் படிச்சா போப்பாகலாங்கிறது வந்து உலகத்துக்கு நிரூபிச்சவர் நம்ம கார்டினால் ராபர்ட் பிரவோஸ்ட் அவர்கள் தான். ஸோ அதனால அதே போன்று 6 மொழிகளை வந்து சரளமாக பேசக்கூடியவர். அதே மாதிரி pope பிரான்சிஸோடைய ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதராக இவர் இருந்திருக்கிறார். ஸோ இப்படிதான் இவரை குறித்த ஒரு பார்வையை வைக்கிறார்கள் இவருடைய ஆதரவாளர்கள். பார்ப்போம், அவருக்காக நாம தொடர்ந்து ஜெபிப்போம். எதுவா இருந்தாலும் சரி, அவர் வந்து இப்போ பதவியில உட்கார்ந்துட்டாரு. ஸோ இனி அவருக்காக நாம ஜெபிப்போம் இல்லையா? அவர் நினைச்சா இந்த கேத்தலிக் சர்ச்சோட போக்கை மாற்றலாம்.
Pope Francis அவர்களால் செய்யப்பட்ட சில சீர்கேடான சீர்திருத்தங்களை, சீர்திருத்தங்கள் என்ற பெயரில் செய்யப்பட்ட சில சீர்கேடுகளை அவர் தவிர்த்து, சரியா, இதற்கு முன்பு இருந்த pope, அவருக்கு முன்பாக இருந்த pope பெனடிக்ட் 16 வந்து இவருக்கு நல்ல ஒரு நெருக்கமான ஒரு ஆள் தான். அது இப்போ போப்பா இருக்கிறவருக்கு அவர் கொஞ்சம் நெருக்கமான ஒரு ஆள் தான், சரியா? சோ அவரோட வழியில இவர் வந்து நம்ம கத்தோலிக்க சபையை கொண்டு போகலாம், கொண்டு போனா நல்லா இருக்கும் என்னுடைய ஒப்பீனியன். பொறுத்திருந்து பார்ப்போம். அவருக்காக நாம் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்வோம். இயேசுவுக்காக, சுவிசேஷத்திற்காக. மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் ஒரு மிக முக்கியமான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். சகல துதிகன மகிமை யாவையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே செலுத்துகிறேன். ஆட்சியும் வல்லமையும் மாட்சிமையும் என்றென்றைக்கும் அவருடையதே. ஆமென்.